இந்த அடிப்படை முக்கிய அம்சத்தை எம்மிடமிருந்து மறைத்தது யார்? இஸ்லாம் பாடத்தை படிப்பித்து கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பாடத்திட்டத்தை தானே படித்திருப்பார்கள். ஆசிரியர்களே, நீங்கள் படித்தது ஒன்றாக இருக்க படித்து கொடுப்பது வேறொன்றாக இருக்கிறதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் புனிதமான தீனுல் இஸ்லாத்துல எம்மை பிறக்க செஞ்சிருக்கிறான். அவன் எங்களுக்கு தந்த அனைத்து நிஅமத்துகளை விடவும் மிகப்பெரிய, மிகவும் மகத்துவமான நிஅமத் என்னவென்றால் அது எமக்கு அளித்த ஈமானுடைய, இஸ்லாத்துடைய அந்த பாக்கியமாகும். இதை எமக்களித்த அல்லாஹுக்கு நாங்கள் ஷுக்கூர் செய்வது கடமையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, இந்த பரந்து விரிந்த இவ்வுலகை படைத்த அல்லாஹு தஆலா அவை எவற்றுக்கும் ஒப்பாக மாட்டான். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்று ஈமான் கொள்வது நம்முடைய ஈமானுடைய அடிப்படை அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறுதான் ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை கோட்பாடு இருக்க வேண்டும் என்பதாக அல் குர்ஆன் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. இதையே சூரத்துல் இஹ்லாஸ் எனப்படக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று மிக தெளிவாக அல்லாஹுடைய அந்த பண்புகளை மிகவும் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதிகளுக்கு இந்த சூறாவை ஓதி காட்டி ஹாதிஹி சிஃபாத்து ரப்பி அஸ்ஸ வஜல்ல என்பதாக கூறினார்கள். இந்த சூறாவிலே வரக்கூடிய இந்த ஆயத்துகள் தான் என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்வின் பண்புகளாக, வர்ணனைகளாக இருக்கின்றன என்பதாக எம்பெருமானார் ரசூலே முஸ்தபா முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். ஆகவே இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையாகிய அல்லாஹ் எதற்கும் ஒப்பாக மாட்டான், எதை போன்றும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை, அவன் எதன்பாலும் தேவை காண மாட்டான் என்ற இந்த அடிப்படை நம்பிக்கை, இதற்கு மாற்றமான எந்த நம்பிக்கையாக இருந்தாலும் அவன் படைப்புகளுக்கு தேவை காண்கின்றான் என்று சொல்வது அல்லது அவன் படைப்புகளுக்கு ஒப்பாகின்றான் என்று கூறுவது அல்லது நம்பிக்கை கொள்வது, இவ்வாறான விடயங்கள் எம்மை குஃபுரிலே கொண்டு போய் சேர்த்து விடக்கூடிய அம்சங்களாக அமைந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை படைப்புகளோடு, அவன் படைத்த படைப்பினங்களோடு ஒப்பாக்கும் பொழுது அவர்கள் காபிர்களாக, முர்த்ததுகளாக மாறிவிடுகிறார்கள். இவ்விடயம் இன்று மக்களிடையே, பெரும்பான்மையான மக்களிடையே இந்த விடயத்தை சொல்லும் பொழுது அவர்கள் ஏதோ ஒரு புதுமையான விடயத்தை, ஏதோ ஒரு சொல்லப்படாத, அவர்கள் கேள்விப்படாத ஒரு விடயத்தை கூறியதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறில்லை. அன்று தொட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு இன்று வரை இந்த ஈமானுடைய அம்சம் இவ்வாறு தான் அமைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை படைப்புகளுக்கு ஒப்பாக்குவது அவர்களை முர்த்ததாக, மதம் மாறியவர்களாக, இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்களாக ஆக்கிவிடக்கூடிய ஒரு அம்சம் என்பது இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவரும் ஏகோபித்து ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்தாக அமைந்து கொண்டிருக்கிறது. இலங்கையை எடுத்துக்கொண்டாலும் இலங்கை கல்வி வெளியீட்டு திணைக்களத்தால் 1980ஆம் ஆண்டுகளிலே வெளிவந்த இஸ்லாம் பாடத்திட்டத்தின் முதலாம் பதிப்பு, அதனுடைய எட்டாவது பதிப்பு சுமார் 1991ஆம் வருடம் வெளியிடப்பட்டது. இந்த நூலிலே இஸ்லாத்துடைய ஈமானிய அம்சங்களை மிகவும் தெளிவாக, இவ்வாறுதான் நாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும், இவ்வாறெல்லாம் அவனை நம்பிக்கை கொள்ளக்கூடாது என்றெல்லாம் மிக தெளிவாக எமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எம்முடைய மூதாதையர்கள் எமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலே 19வது பக்கத்திலே குறிப்பிடுகிறார்கள். தற்போது நீங்கள் அதனை காணலாம். அவன் சடப்பொருளோ ஆவிப்பொருளோ அல்லன், அதே நேரத்தில் ஒரு பண்பும் அல்ல. எனவே அவன் எந்த சடத்துக்கோ ஆவிக்கோ பண்புக்கோ ஒப்பாகாதவன். எந்த பொருளுக்கும் அவன் ஒப்பாக இல்லை. அவனுக்கென திசையோ கோணமோ இடமோ ஒன்றுமில்லை. வானத்திலோ பூமியிலோ பிரபஞ்சத்தின் வேறெங்கிலுமோ அர்ஷிலோ குர்சியிலோ ஒரு இடத்திலும் இல்லை. இடம் காலம் அனைத்திலிருந்தும் அவன் தூய்மையானவன். மேலே குறிப்பிடப்பட்ட படைப்புகள் படைக்கப்பட முன் அவன் எவ்வாறு இருந்தானோ அவ்வாறே எப்போதும் இருக்கின்றான். அர்ஷை சுமக்கும் மலக்குகள், 7 வானங்கள், மேலுள்ள மலக்குகள், பூமியிலுள்ள மனிதன், ஏனைய படைப்புகள் முதலான அனைத்தும் அவனுக்கு தூர வித்தியாசமின்றியே இருக்கின்றன. அவன் எமக்கு மிக அண்மித்தவன். அவனது சமீபமும் காலத்தாலோ இடத்தாலோ தொடர்புறாதது. இன்னொரு பக்கத்திலே குறிப்பிடுகிறார்கள், அவன் ஒரு இடத்தில் இருக்கிறான் என்றோ அல்லது ஒரு திசையில் இருக்கிறான் என்றோ கூறுவது ஈமானுக்கு முரணானதாகும். இடம் மாறுதல், நிலை மாறுதல், ஏறுதல், இறங்குதல் முதலியன அவனுக்கு அறவே இல்லை. அவனை புத்தியின் மூலம் அறிய முடியுமே தவிர பார்த்தோ கேட்டோ தொட்டோ அறிய முடியாது.
இறுதி நாளில் அவனை முஃமின்கள் காண்பர். 211வது பக்கத்திலே சூரத்துல் இஹ்லாசுடைய அந்த விளக்கத்தை கூறும்போது இரண்டாவது பந்தியிலே குறிப்பிடுகிறார்கள். அதன் விளக்கத்தை நோக்குவோம். அல்லாஹு தஆலா ஒருவனே, அவன் தனித்தவன், அவனுக்கு தேவையுமில்லை. வானம், பூமி, இடம், காலம், காற்று, இருள், பொருள், ஜின், மலக்கு முதலான ஒன்றிடமும் அவனுக்கு எத்தகைய தேவையும் இல்லை. ஆனால் எல்லாம் அவனிடம் தேவை காணும். அவனிடம் தேவை காணாத ஒன்றுமே இல்லை. அவனின் உதவியின்றி எதுவும் நிலைத்திருக்கவோ இயங்கவோ முடியாது. அவன் எவரையும் பெறவும் இல்லை, அவனை எவரும் பெறவும் இல்லை. ஆகவே அவனுக்கு நிகராக ஒப்பாக ஒருவரும் இல்லை. அவன் எவருக்கும் ஒப்பாயிருக்கவும் முடியாது. எம் மனதில் உதிக்கும் எல்லாவற்றுக்கும் மாறாகவே அவன் இருப்பான். ஐம்புலங்களுக்கு உட்பட்டதையே எம் மனம் உருவகிக்கும். அல்லாஹு தஆலா ஐம்புலங்களுக்கு அப்பாற்பட்டவனே. ஆகவே சகோதரர்களே, மேற்குறிப்பிடப்பட்டவாறு எம்முடைய இலங்கை நாட்டிலே எம்முடைய மூதாதையர்கள் இன்றைக்கு சுமார் 30 வருடங்களுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட அந்த பாடத்திட்டத்தை படித்தவர்களுக்கு கூட இந்த ஈமானிய அம்சம் தெரிந்திருக்கும். ஆனால் அவை தற்போது மறைக்கப்பட்டு விட்டன. இந்த ஈமானிய விளக்கத்தை ஒரு முஃமின் இவ்வாறுதான் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற இந்த அடிப்படை முக்கிய அம்சத்தை எம்மிடமிருந்து மறைத்தது யார்? ஏன் தற்போது இவ்வாறான விடயங்கள் மக்களிடத்திலே கூறப்படும் போது அதனை ஒரு புதுமையான ஏதோ சொல்லப்படாத ஒரு விடயம் கூறப்பட்டது போன்று பார்க்கிறார்களே, ஏன்? இன்று பாடசாலைகளிலே இஸ்லாம் பாடத்தை படிப்பித்து கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பாடத்திட்டத்தை தானே படித்திருப்பார்கள். நீங்கள் ஆசிரியர்களே, நீங்கள் படித்தது ஒன்றாக இருக்க படித்து கொடுப்பது வேறொன்றாக இருக்கிறதா? உங்களுக்கு தெரியாதா? எங்கள் பிள்ளைகளுடைய ஈமான் எங்கள் கண்களுக்கு முன்னால் பறிபோக விட்டு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், இறுதி காலம் வரும் பொழுது எம்முடைய ஈமானை நாங்கள் பாதுகாப்பது உள்ளங்கையிலே நெருப்பு தணலை, எவ்வாறு உள்ளங்கையிலே நெருப்பு தணலை வைத்திருப்பது எவ்வாறு கஷ்டமோ அதை விடவும் கஷ்டமாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆசிரியர்களே, நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அவர்களை சிறு பராயத்திலிருந்து அவர்களை ஈமானை விட்டும் விலகிச் செல்லாமல் பாதுகாப்பது அவர்களுடைய பாதுகாவலர்களான பெற்றோர்களான எங்கள் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இக்கடமையை நாங்கள் அனைவரும் சரியாக நிறைவேற்றி நாளை மறுமையிலே அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபிமார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், தாபிஈன்கள் அனைவர்களோடும் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆகவே ஈமானை முறையாக கற்று அந்த ஈமானை இறுதி மூச்சு வரை பாதுகாக்கக்கூடிய கூட்டத்திலே எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.
الله هناك من يحلم أن يلقاك، إخوانك في آخر زمن باقون على مسعاك. يا رسول الله هناك من يحلم أن يلقاك، إخوانك في آخر زمن باقون على مسعاك. عليك صلاة الله يا خير خلق الله.